தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய இறை மக்களே, மரியமாதா என்னும் இந்த தொலைக்காட்சி வழியாக அன்னை மரியாளுடைய அற்புத செயலை உங்கள் இல்லம்தோறும் எடுத்து வருவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இத்தொலைக்காட்சிக்கு நீங்கள் கொடுக்கும் ஆதரவிற்காக நன்றி. மரியே வாழ்க என்ற உன்னத சொல்லோடு இந்த நாளில் மெஜுகோரி மாதா என்ற ஒரு அற்புத அன்னையினுடைய வரலாற்றை உங்களுக்கு முன்பாக எடுத்து கூறுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மெஜுகோரி அன்னையினுடைய காட்சிக்கு கடந்து செல்வதற்கு முன்பாக இந்த மெஜுகோரி கிராமம் எங்கே இருக்கிறது, அதனுடைய வரலாறு என்ன என்பதை மிக சுருக்கமாக நாம் சிந்தித்துக் கொள்ளலாம். போஸ்னியா ஹெர்கோஸ்கோவினா என்ற இடத்திற்கு தென்மேற்காக 3 மலைகள் உள்ளடக்கி இருக்கிறது. இந்த மலைகளுக்கு கீழ் இருக்கிற 5 கிராமங்களில் ஒரு எளிய கிராம மக்கள் தான் மெஜுகோரி கிராம மக்கள். இந்த மலையின் அடிவாரத்தில் வாழ்கிற மக்கள். இந்த மலையில் ஒரு அதிசயம் நடந்தது. அதாவது மெஜுகோரி மக்கள் ஆண்டுதோறும் விவசாய மக்கள், விவசாய குடிகள், பழங்கள், ஜெரி பழங்கள் அல்லது விவசாய பொருட்கள், புகையிலை இவைதான் இவருடைய தொழிலாக இருந்தது. ஆனால் எப்பொழுதெல்லாம் விளைச்சல் வருமோ அப்பொழுதெல்லாம் புயல் வந்து இவற்றை அழித்துவிடும். இந்த மக்கள் வறுமையை தங்களுடைய வாழ்க்கையில் அதிகம் உணர்ந்த மக்கள். ஏன் இந்த மக்களுடைய இந்த மெஜுகோரி மலை புகழ்பெற்றது என்று சொன்னால், 1933ஆம் ஆண்டு இந்த மலையை பற்றியோ போஸ்னியாவுடைய இந்த இடத்தை பற்றியோ சிந்திக்காத அல்லது சிந்தனையில் இல்லாத திருத்தந்தை 11ஆம் பயஸ் அவர்களுக்கு உள்ளத்திலே இந்த மலையினுடைய காட்சி வெளிப்படுத்தப்படுகிறது. எளிய மக்கள் இருக்கக்கூடிய இந்த மலையின் காட்சி திருத்தந்தைக்கு சொல்லப்பட்டது. அதுவரை இந்த மெஜுகோரி அல்லது இந்த இடத்தை பற்றி மலையினுடைய செய்திகள் திருத்தந்தைக்கு தெரியாது. எனவேதான் 1900 இயேசு சிலுவையில் அறையப்பட்ட ஆண்டின் 1900 என்ற அந்த எண்ணிக்கையை குறிக்கும் வகையில் அதனுடைய நினைவாக ஒரு சிலுவையை அந்த மலையில் உயர்த்துவதற்காக தனக்கு காட்சியில் வெளிப்பட்ட இந்த போஸ்னியாவுடைய அல்லது ஹெர்கோஸ்கோவினானுடைய இந்த மலையை திருத்தந்தை தேர்வு செய்கிறார்.
மிக பிரச்சனைக்குரிய, அதாவது கம்யூனிஸ்டுகள் சூழ இருந்த இடத்திலும் எளிய நம்பிக்கையோடு வாழ்ந்த குருக்கள் எல்லாம் கொல்லப்பட்டு துரத்தப்பட்ட நிலையில் பிரான்சிஸ்கன் துறவிகளுடைய லட்சிய பணியை உள்கொண்ட அல்லது உள்ளடக்கிய இந்த அருமையான கிராமத்தில் தான் இயேசுனுடைய இந்த சிலுவை 14 அடி உயரமுள்ள சிலுவை மலையின் மீது பொறிக்கப்படுகிறது. இந்த சிலுவையில் இயேசு உண்மையாக சுமந்த சிலுவையினுடைய ஒரு சிறு பகுதி வெட்டி எடுக்கப்பட்டு பொறிக்கப்படுகின்றது. எப்பொழுது இந்த சிலுவை உயர்த்தப்பட்டதோ 1933ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த கிராமத்தில் மிகப்பெரிய மாற்றம். இந்த மக்கள் நல்ல தொழில் வளர்ச்சியை பெற்றுக்கொண்டார்கள். இவர்களுடைய விவசாய நிலங்கள் பாதுகாக்கப்பட்டது. எப்பொழுதெல்லாம் புயல் பிரச்சனைகள் வருமோ உடனடியாகவே ஆலயத்தில், ஜேம்ஸினுடைய ஆலயத்தில் மணியடிக்க மக்கள் ஜெபம் செய்ய புயலை இல்லாமல் போனது. இவருடைய ஆழமான நம்பிக்கை ஜெபமாலை ஜெபிக்கிற மக்களாக இருந்தார்கள். இந்த மலை கிராமத்தில் தான் 1981ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 24ஆம் தேதி 6 குழந்தைகளுக்கு அன்னை மரியாள் கொடுத்த காட்சிதான் மெஜுகோரி அன்னை என அழைக்கப்படுகிறது. 1981 ஜூன் 24 என்று சொன்னால் இரண்டு நிகழ்வுகளை திரு அவை தாங்கி நிற்கிறது. ஒன்று, அற்புதமான இயேசுனுடைய முன்னோடியான, இதோ அவர் மிதியடிகளை அவிழ்க்க கூட எனக்கு தகுதியில்லை என்ற அர்ப்பணத்துடைய முன்மாதிரியான திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு பெருவிழா அந்த நாள். அந்த நாளில்தான் மெஜுகோரி அன்னையினுடைய காட்சி இந்த 6 குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. இந்த 6 குழந்தைகளும் அன்னை மரியாளை காட்சியாக கண்ட வரலாறு நீண்ட நெடிய வரலாறு. ஏன்றால் மெஜுகோரி அன்னையினுடைய அற்புத செயலையெல்லாம் பாருங்கள். கம்யூனிஸ்டுகளுடைய ஆட்சியின் கீழ் நம்பிக்கை இழந்திருந்த ஒரு தேசத்தில் நம்பிக்கையை எண்பித்த குழந்தைகள் மிக மிக துன்புறுத்தப்பட்டார்கள். யாராலும் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருந்தார்கள். இந்த குழந்தைகள் இடம் கடத்தப்பட்டார்கள். இந்த குழந்தைகள் அடைத்து வைக்கப்பட்டார்கள். 6 குழந்தைகளும் சொந்தக்காரர்கள் இல்லை, 6 குழந்தைகளும் உறவினர்கள் கிடையாது. இந்த வெளியே கிராமத்தில் ஆங்காங்கே பிறந்த குழந்தைகள். ஆனால் இந்த 6 குழந்தைகளையும் ஒன்று சேர்த்தது மெஜுகோரி அன்னை. எனவே ஏதோ சொந்தங்கள் சேர்ந்து அன்னையினுடைய காட்சியை உலகத்திற்கு சொன்னதல்ல மெஜுகோரி அன்னை. மாறாக இந்த உலகத்திற்கு தாய்மரியாவுடைய அற்புதமான செயலை இந்த குழந்தைகள் தாங்கி வந்தார்கள். இந்த வரலாற்று பூர்வமான இந்த 6 காட்சிகளையும் கண்ட குழந்தைகளுடைய பெயர்கள் இதுதான்: இவான்கா, மிரியானா, விஸ்கா, இவான், மரியா, யாக்கோவ்.
17 வயது முதல் 10 வயதுக்குட்பட்ட குழந்தைகள். இந்த சிறு குழந்தைகளால் இந்த உலகம் கொடுத்த நெருக்கடியை தாங்க முடியவில்லை. மெஜுகோரி அன்னையை காட்சி கண்ட இந்த குழந்தைகள் சொல்கிற ஒரு எளிய செய்தி ஒன்று உண்டு. என்ன செய்தி தெரியுமா? நாங்கள் அன்னையை காட்சியாக காண்பதற்கு முன்பாக ஜெபம் என்பதோ ஜெபமாலை என்பதோ வெறுமனே சொல்லினுடைய சேர்க்கை என்று நினைத்தோம். ஆனால் அன்னையை காட்சியாக கண்ட பிறகு ஜெபம் என்பது எங்கள் இதயத்திலிருந்து வெளிப்பட்ட உன்னதமான கீதம் என்று இந்த உலகத்திலே மக்கள் பறைசாற்றுகிறார்கள். அனுபவத்தினுடைய அடிப்படையில் ஜெபம் உருவானது என்று சிறு குழந்தைகளுடைய சாட்சியத்தை உள்ளடக்கியதுதான். தற்போதைய போஸ்னியா ஹெர்கோஸ்கோவினா என்றும் அல்லது ஒருவேளை குரோஷியா என்றும் அழைக்கப்படுகிற யுகோஸ்லோவியாவினுடைய வரலாறு என்ன என்பதை அறிய வேண்டும். நவீன போரின் யுத்தம் போல் பல்வேறு இனங்கள் வாழ்ந்த மக்கள், பல்வேறு மொழிகளை கொண்ட மக்கள், பல்வேறு வகையான தொழிலை செய்த மக்கள் கம்யூனிஸ்டுகளுடைய ஆட்சிக்கு கீழ் உள்ளெடுத்த வேளையில்தான், எங்கே தங்களுடைய நகரங்கள் முழுவதும் அமைதி இழந்திருந்த வேளையில், தங்களுடைய மக்களுக்கான வாழ்வு இல்லாமல் இருந்த வேளையில்தான் 1981ஆம் ஆண்டு ஜூன் 24 முதல் 1984 வரை தொடர்ந்த இந்த காட்சிகள் இந்த உலகத்திற்கு அன்னை மரியாளுடைய அற்புதமான ஒரு மிக பெரும் செய்தியை சுமந்து வந்தது. எங்கெல்லாம் அமைதி இல்லாத நிலையில் அன்னை மரியாளுடைய அற்புத செயல் அமைதியை கொடுத்தது என்பதனுடைய சான்றாக நின்றது. போர்களாலும் துன்பத்தாலும் வீழ்ந்த மக்கள் இந்த அன்னை மரியாளுடைய அருள்பாதம் அந்த வேளையில் நம்பிக்கை பெற்றுக் கொண்டார்கள். 6 குழந்தைகளுடைய சாட்சியம் இந்த உலகத்தில் மாற்றத்தை உருவாக்கியது. இன்று கோடான கோடி மக்களுடைய மிக பெரும் அதிசய ஊற்றாக இருக்கிற அந்த மெஜுகோரி அன்னை, அந்த மெஜுகோரி கிராமம், அந்த மெஜுகோரி அன்னுடைய செயல்கள் இந்த உலகத்திற்கு தருகிற 2 செய்திகளை எளிமையாக உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று, அமைதியை தருகிற அன்னையினுடைய காட்சி. உலகம் எப்பொழுதெல்லாம் போர்களால் சொல்லப்பட்டதோ, எப்பொழுதெல்லாம் ஒரு இல்லத்திலே ஒரு அமைதி இல்லாமல் என்ன நடக்கிறது என தெரியாமல் திகைத்து நிற்கிறோமோ, அங்கெல்லாம் ஜெபமாலைகள் செய்யப்படுகிற வேளையில் அங்கே அமைதி பிறக்கிறது என்பதை சொல்கிறார்கள். இரண்டாவதாக ஜெபம் என்ற மேன்மையை கொண்டு வருகிறார். ஜெபியுங்கள், ஜெபியுங்கள். மிரியானா கேட்கிறார், தாயே என்னுடைய அம்மா இறந்து போய்விட்டார்கள், எங்கே இருக்கிறார்? உன்னுடைய அம்மா என்னோடு இருக்கிறார், நீ கவலைப்படாதிரு என சொல்கிற வேளையில் விண்ணக காட்சியை வெளிப்படுத்தி இந்த உலகத்திலே இறைவனுடைய ஆட்சி, இறைவனுடைய பாதுகாப்பு இந்த உலகத்தில் இருக்கிறது என்பதை இந்த மெஜுகோரி அன்னை இந்த மக்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார். இந்த யுகோஸ்லோவியாவுடைய மக்கள் தன்னுடைய உன்னத அன்னையாக மெஜுகோரி அன்னையை காண்கிற வேளையில் இந்த தாய்மரியாள் நமக்கு தருகிற செய்தி, ஜெபியுங்கள், ஜெபம் விடுதலையை கொடுக்கும். எனவே எங்கெல்லாம் இந்த உலகம் நிம்மதியையும் அன்பையும் இழந்து ஒருவேளை என்ன செய்வதென்று திகைத்து நிற்கிற வேளையில்தான் மெஜுகோரி அன்னையை உங்கள் இல்லம் கொண்டு சேர்க்கிறோம்.
அற்புதமான காட்சியின் விளைவாக இந்த தாய்மருடைய காட்சியினுடைய விளக்கம், இந்த 10 காட்சிகள் குழந்தைகள் கொடுக்கப்பட்டதை மிகப்பெரிய சாட்சியத்தினுடைய விளைவுகள். பல்வேறு நோயிற்றவர்கள் மெஜுகோரி அன்னையின் பாதத்திலே அந்த நோய் தீர்ந்ததற்கான பல்லாயிரக்கணக்கான சாட்சியங்களை இன்றும் எழுதி வைத்திருக்கிறார்கள், முன்வந்து சொல்கிறார்கள். மெஜுகோரி அன்னையினுடைய காட்சி, இந்த மெஜுகோரி மாதா என்று அவர் அழைக்கிற வேளையில் காஸ்பா என்று இவர்கள் அன்னையை அழைப்பார்கள். இந்த மொழியில் இவர்கள் காஸ்பா என்றுதான் அழைப்பார்கள். காஸ்பா என்ற அவருடைய அழைப்பிற்கு அர்த்தம் கன்னி மரியே, எங்கள் அன்னையே என்ற இந்த அழைப்பை தான் இந்த அன்னை மரியாளுக்கு இந்த குழந்தைகள் அல்லது இந்த நகர் கொடுத்திருக்கிறது. என் அன்பு நிறைந்த இறை மக்களே, இன்று இந்த மாதம் முழுவதும் அன்னையினுடைய செயல்பாடு, அன்னையுடைய காட்சிகளையும் இல்லம் எடுத்து வருகிற இந்த மரிய மாதா என்னும் இந்த தொலைக்காட்சி உங்கள் இல்லத்துல இன்று கொண்டு வந்திருக்கிற செய்தி, ஜெபியுங்கள் அமைதி பிறக்கும், ஜெபியுங்கள் அமைதி பிறக்கும். ஜெபமாலையை குடும்பத்தினுடைய மிகப்பெரிய சொத்தாக எடுங்கள். குடும்பத்தில் நிலைகுலைந்து போன நிலையில், என்ன செய்வதென்று அறியாத நிற்கிற நிலையில் ஜெபமாலை எடுத்து ஜெபியுங்கள். ஜெபமாலை வெற்றி தரும், ஜெபமாலை மாற்றத்தை தரும், ஜெபமாலை அன்னையினுடைய அருளை உங்கள் இல்லத்திலே கொண்டு வந்து சேர்க்கும். இதுதான் இன்று உங்களுடைய இல்லம் வருகிற செய்தி. தாய் மரியாளை நாடி நிற்கிற வேளையில் இந்த உலகத்திலே அன்னை மரியாளுடைய அற்புத செயலை கொண்டு வருகிறது. யாராவது ஒருவர் சொல்வார்களே, யாராவது ஒருவர் ஏதோ புதிய நற்செய்தி போதிப்பதல்ல, அது ஆபத்தானதென கலாத்திய திருமுகத்திலே பவுலடியார் சொல்வார். அன்னை மரியாள் ஒருபொழுதும் புதிய நற்செய்தியை போதிக்கவில்லை, தன் மகனின் செய்தியை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தார். தன் மகனுடைய செய்தியை உலகத்திற்கு சொன்ன மிகப்பெரிய பேருரை திருத்தூது பணியை தான் அன்னை மரியாள் செய்திருக்கிறார். சமாதானத்தையும் அன்பையும் பெற்றுக்கொள்கிற வேளையில் என் மகன் பாதத்தில் வந்து ஜெபியுங்கள், நம்பிக்கை பெற்றுக்கொள் என்று சொல்கிறார்கள். எனவே அன்புக்குரிய இறை மக்களே, இந்த நாள் மெஜுகோரி அன்னையினுடைய அற்புத ஆற்றலால் நம் குடும்பங்களிலே அமைதி பிறக்கட்டும், நிம்மதி நிலைக்கட்டும். நம்முடைய மனம் குழம்பி போன நிலையில், ஆதரவற்ற நிலையில் ஆதரவாக தாய்மரியாள் இருக்கிறார் என்பதை இந்த நாள் நம் இல்ல செய்தியாக நாம் எடுத்துக்கொள்வோம். போஸ்னியானுடைய அல்லது யுகோஸ்லாவியனுடைய இந்த மக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியை இழக்கிற நிலையில் எல்லாம் தாய் மரியாள் தான் கரம் பிடித்து காத்தாள் என்ற இந்த மெஜுகோரி அன்னையினுடைய அற்புத ஆற்றல் இல்லம் முழுவதும் உள்ளம் முழுவதும் நிரம்பி இருக்கட்டும் என வேண்டிக் கொள்கிறேன். ஆமேன்.